காலசர்ப்ப யோகம் யாருக்காவது இருந்தால் வயது முப்பதை கடந்த பிறகு வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு வருவார்கள். அது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் என்பது இருக்கும். வாழ்க்கையின் பிற்பகுதி அவர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த காலசர்ப்ப யோகம் ஜாதகருக்கு வேலை செய்யுமா என்பதை கணிப்பதற்கு இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியே ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ராகு கேதுவினுடைய பிடியில் மற்ற கிரகங்கள் சிக்கியிருந்தா கூட ஒரு கிரகமாவது தனித்து வெளியே இருக்கணும். இல்லை லக்கண கட்டமாவது இந்த ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கணும். அப்படி இருந்தால் காலசர்ப்ப யோகம். ராகு கேதுவினுடைய பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய கிரகங்கள் ராகுவை நோக்கி நகர்ந்தால் காலசர்ப்ப யோகம் வேலை செய்யாது. அடுத்தபடியாக இந்த ராகு கேதுவுடன் வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கும் இந்த காலசர்ப்ப யோகம் வேலை செய்யாது.